தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புலிப்பாணி ஜோதிடம் பாடல்கள் 600, அதில் 46வது பாடல். நல்ல ஒரு அற்புதமான ஒரு பாடல், சூப்பரான பாடல். இது எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பாடல். பொதுவாக வந்து ஜோதிடம் பார்க்க வர்றவங்க வந்து நிறைய பேர் கேட்பாங்கன்னா வந்து, சாமி எங்களுக்கு தெய்வ அனுக்கிரகம் இருக்கா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு தெய்வ அனுக்கிரகம் இருக்கா? அப்போ அந்த மாதிரி தெய்வ அனுக்கிரகம் இருக்கா இல்லையாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு குறிப்பாக மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சம் எத்தனை இருந்தாலும் மகாலட்சுமி அருள் கடாட்சம் ரொம்ப பெருசு. அதை பற்றி தான் புலிப்பாணி வந்து சொல்றார். பாடல் 46. பாரப்பா பரமகுரு நாலேல் 10. குரு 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 சொல்ற குரு கிரகம் நாலேல் 10னா லக்னத்திலிருந்து 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். பகருகின்ற கோணத்துடன் தனமும் லாபம். பகருகின்ற கோணம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா லக்னம் 1 5 9, 1 5 9, சரிங்களா? அடுத்தாப்புல தனமுடன் லாபம் அப்படிங்கிறது, தனம்னா 2, லாபம்னா 11. இந்த இடங்களில் குரு அப்படிங்கிற கிரகம் இருந்தால், அதான் சொல்றாரு, சீரப்பா ஜென்மனுக்கு யோகம் செப்பு. என்ன சொல்றாருன்னா, இந்த இடங்கள்ல வந்து குரு இருந்துச்சு அப்படின்னா வந்து ஜாதகனுக்கு யோகம் அப்படின்னு சொல்றாரு. யோகம் செப்பு. அடுத்த வார்த்தை சொல்றாரு பாருங்க, செந்திருமால் தேவியுமோ பதியில் வாழ்வாள். யாரு? திருமாலுடைய மனைவி யாரு? மகாலட்சுமி. அதான் சொல்றாரு, செந்திருமால் தேவியுமோ பதியில் வாழ்வாள். இந்த ஜாதகனுடைய வீட்டுல என்ன செய்வாளாம்? குடி கொண்டு இருப்பா. வாழ்வானா அந்த வீட்டிலே இருப்பான்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. அதை சொல்லிட்டு, இது நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா ஆரம்பத்துல இதே மாதிரி நான் பார்க்கறப்போ நிறைய பேருக்கு அந்த பலன்களை சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல? அடுத்த வார்த்தை சொல்றாரு பாருங்க. இந்த இடங்கள்ல இருக்கிறது நல்லதுதான், ஆனாலும் அதுக்கு இன்னொரு பாயிண்ட் வந்து சொல்றாரு பாருங்க. என்ன சொல்றாரு பாருங்க, கூரப்பா குடிநாதன் கண்ணுற்றாலும். அதான் முக்கியமான பாயிண்ட். இப்படி குரு இருந்தா மட்டும் காணாது, குடிநாதன். குடிநாதன் யாரு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி. லக்னாதிபதி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? குடிநாதன் அப்படிங்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி.
சரிங்களா? லக்னாதிபதியால அந்த இடத்துல இருக்கக்கூடிய குருவை லக்னாதிபதி பார்த்தால் கண்ணுற்றாலும் குவளையத்தில் வெகு பேரை ஆதரிப்பான். குவளையம்னா உலகம். உலகத்துல நிறைய பேரை என்ன செய்வானா? ஆதரவு கொடுப்பான்னு சொல்றான். ஆதரவுனா என்னது? எல்லாரையும் அவன் வந்து உதவி செய்ய, எல்லாருக்கும் உதவி செய்வான். யாரால உதவி செய்ய முடியும்? பணம் நிறைய இருந்தா தானே செய்ய முடியும். பணம் நிறைய இருக்கிறவன் தானே செய்ய முடியும். பணம் வச்சிருக்கிறவனே நிறைய பேர் செய்ய மாட்டேங்காங்க, அது வேற. ஆனா இந்த இடம் பாயிண்ட் சொல்றாரு, யாரு தர்மவான்னு சொல்றாரு. பணம் இருந்தா மட்டும் காணாது, பணம் இருக்கணும், அதே நேரத்தில் அவன் எல்லாருக்கும் உதவி செய்யணும், வெகு வேறு. அப்போ இவன் வந்து இந்த மாதிரி கிரகம் இருந்ததுன்னா அவன் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன், ஒரு நோட்டட் பர்சன், எல்லாராலும் அறியப்பட்டவனாக, எல்லாராலும் விரும்பப்படக்கூடியவனாக ஜாதகன் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு புலிப்பாணி சித்தர் வந்து சொல்றாரு. இது என்னுடைய அனுபவத்தில் 100க்கு 99% வந்து ஒத்து வருது. 99% வந்து பொய் இல்லை, உண்மை. நான் பார்த்துக்கிட்டே வரேன். இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் டப்புன்னெலாம் எல்லா ஜாதகத்துலலாம் இருக்காது. பார்க்கறதுக்கு இது ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். சரியா? ஆரப்பா 6 8 12 அறைகின்றேன் அதன் பலனை அன்பாய் கேளு அப்படின்னு சொல்லி கடைசி எப்படி முடிக்காருன்னா, இது வரைக்கும் நல்ல பலனை சொல்லிட்டேன். அடுத்தாப்ப என்ன சொல்றாருன்னா, 6 8 12 குரு இருந்தா என்ன செய்யும் அப்படிங்கிறத அடுத்த பாட்டுல சொல்றேங்கிறத இப்பவுமே வந்து எரிஞ்சிட்டாரு. ஒரு பூடகம், பூடகம்னா என்னது? ஒரு சந்தேகம், ஒரு புள்ளியை வச்சு முடிச்சிருக்கிறார். இந்த பாடல் ரொம்ப அற்புதமான பாடல். சரிங்களா? மிக மிக அற்புதமான பாடல். இந்த பாடல் வந்து அதாவது 99% என் அனுபவத்தில் இது பொய்யில்லை, உண்மை. இந்த மாதிரியான அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா வந்து எக்ஸல் உங்கள் ஜாதகங்கள்லாம் ரொம்ப டாப் கிளாஸாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதிரி குரு இருந்து வாழ்க்கையில் வந்து அந்த யோகமான திசையாக குரு திசை வருமானால், அதாவது இந்த கிரகம் இருக்கிறதுக்கான திசையும் வருமானா, இல்லை நல்ல யோகமான திசைகள் வரும்னா இந்த குரு இந்த மாதிரி இருந்தாலே போதும், அந்த ஜாதகர்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து கட்டாயமாக லைஃப்ல கிடைக்கும். குறிப்பாக வந்து ஒரு 25 வயசுல இருந்து ஒரு 50 வயசுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு யோகமான திசைகள் கிரகத்திலிருந்து வந்துச்சுன்னா டாப் கிளாஸாக இருப்பாங்க. இதை நான் பார்த்துருக்கேன். இது ஒரு குறைஞ்சபட்சம் நான் வந்து ஒரு ஒரு இது வரைக்கும் நம்ம ஒரு 4.5 லட்சம் ஜாதகம் பார்த்துருக்குறோம். என்னுடைய அனுபவத்தில் 4.5 லட்சம் ஜாதகம், 28 வருஷத்துல 4.5 லட்சம் ஜாதகம் பார்த்துருக்கேன். இல்லை இந்த மாதிரியான கிரகம் வந்து ஒரு 250-300 பேருக்கு நான் பார்த்துருக்கிறேன். ஒரு 250-300 பேர், எல்லாருக்கெல்லாம் இல்லை.
ஒரு 250-300 பேருக்கு இந்த புலிப்பாணி சொன்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அந்த விதி பிரகாரம் இருந்து நான் பார்த்துருக்கிறேன். எல்லா ஜாதகமும் எக்ஸலண்ட், உயர்வான ஜாதகம், சூப்பர் ஜாதகம். அந்த ஜாதகங்கள்லாம் ரொம்ப டாப் கிளாஸாக இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா நீங்களும் அது உங்கள் வீட்டில் யாருக்கு இருந்தாலும் சரி நல்லாயிருக்கும். சரிங்களா? குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் தொடர்ந்து உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.